மாணவர்களே, இன்று சமூக அறிவியல் பாடம் ஆறாம் வகுப்பிற்கு முதல் பருவத்தில் வரலாறு பாடத்திற்கு நாம் வந்து ஒன் மார்க்கு டூ மார்க்கை குறிக்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே. முதல் பாடம் வரலாறு என்றால் என்ன, அந்த பாடத்திற்கு நாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சரியான விடையை கண்டுபிடி. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை. அதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ, வேட்டையாடுதல். அடுத்தது கூற்றையும் காரணத்தையும் பொருத்துக. சரியான விடையை குறியிட்டு காட்டுக. கூற்று: பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாட செல்லும் போது நாய்களை உடனழைத்து சென்றனர். காரணம்: குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ, கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. அடுத்ததாக இரண்டு, பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் அகழ்வாய்வுகள் மூலமாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருள்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது எது? ஆப்ஷன் ஆ, அருங்காட்சியகங்கள். அடுத்ததாக தவறான இணையை கண்டுபிடி. இதில் பார்த்தீங்கன்னா இது மூன்றுமே சரியானது. தவறானது பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு என்பது தவறானது. அடுத்தது இதில் மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. அது பார்த்திங்கன்னா அது மூன்றுமே சரியானது, இதுதான் வந்து வேறுபட்டது. ஆப்ஷன் இ, பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன அப்படிங்கிறது வேறுபட்டது. அடுத்ததாக கோடிட்ட இடங்களை நிரப்புக. பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் குகை. வரலாற்றின் தந்தை ஹெரோடோட்டஸ். மூன்று, பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு நாய். நான்கு, கல்வெட்டுகள் வரலாற்று கால ஆதாரங்கள் ஆகும். ஐந்து, அசோக சக்கரத்தில் இருபத்தி நான்கு ஆரக்கால்கள் உள்ளன. அடுத்து சரியா தவறா, இது மூன்றுமே சரியானது. அடுத்தது பொறுத்துக. பாறை ஓவியங்கள் வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. இரண்டு, எழுதப்பட்ட பதிவுகள் செப்பேடுகள். அசோகர் மிகவும் புகழ்பெற்ற அரசர். மதச்சார்புள்ள இலக்கியம் தேவாரம். அடுத்ததாக டூ மார்க் பார்த்தீங்கன்னா வரலாறு என்றால் என்ன, பக்கம் நூற்றி ஏழு எடுத்துக்கோங்க. இந்த கட்டத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. அடுத்து இரண்டு, வரலாற்றுக்கு முந்தைய காலம் பற்றி எழுதுக. நூற்றி பத்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க.
இது பாருங்க, இது கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலம் ஆகும். அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூன்றாவது, வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றிய அறிய உதவும் சான்றுகள் எவை? அதே நூற்றி பத்தாவது பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். கற்கருவிகள், புதை படிமங்கள், பாறை ஓவியங்கள். இது மூன்றாவது. அடுத்து நான்கு, வரலாற்றுக்கு முந்தைய கால கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் யாவை? நூற்றி எட்டாவது பக்கம் மேப்பில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் நிறைய கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து லோத்தல், பிம்பேட்கா, பையம்பள்ளி, ஆ அத்திரம்பாக்கம், ஆதிச்சநல்லூர் அதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு இதில் எழுதிக்கலாம். சரிங்களா? மேப்பில் நாலுன்னு போட்டுக்கோங்க. இதில் ஒரு நாலு இடங்கள் ஐந்து இடங்கள் எழுதிக்கோங்க, போதும். அடுத்ததாக அரு ஐந்து, அருங்காட்சியகத்தின் பயன்கள் யாவை? இங்கே கீழே பாருங்கள் எழுதியிருக்கேன். தொல் பொருட்களை பாதுகாக்கிறது. இரண்டு, புதை படிம பொருள்களை பாதுகாக்கிறது. மூன்று, பழங்கால மக்களின் அரிய பொருள்களை எதிர்கால சந்ததிக்கு காட்சிப்படுத்துகிறது. இது இங்கே வந்து அஞ்சாவது கேள்விக்குரிய பதில் எழுதியிருக்கேன், இதை எழுதி படிச்சுக்கோங்க. அடுத்தது ஆறு, பழங்கால மனிதன் வேட்டையாட பயன்படுத்திய கருவிகள் சிலவற்றை கூறு. கூர்மையான கற்கருவிகள், விலங்குகளின் எலும்புகள், கொம்புகள், மரக்கிளைகள். இதை எழுதி படிச்சுக்கோங்க. அடுத்தது ஏழு, பாறைகளில் ஓவியங்கள் ஏன் வரையப்பட்டன? பக்க எண் நூற்றி பத்து. இந்த இடத்துல குறிச்சிக்கோங்க. தமது வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்வதற்காக இவ்வாறு செய்திருக்கலாம். அதை குறிச்சிக்கோங்க. ஏழு. அடுத்ததாக எட்டு, தொல் கைவினை பொருள்கள் ஏதேனும் இரண்டினை கூறுக. பானைகள், பொம்மைகள், கருவிகள், அணிகலன்கள். Thank you students.